ஒவ்வொரு உயிரினத்துக்கும் தூக்கம் என்பது அவசியமான ஒண்ணு. நாள் முழுக்க உழைத்த மனிதன் தன்னுடைய ஓய்வு நேரத்துலதான் உடலையும் மனதையும் இளைப்பாற்றிக்க முடியும். இந்த ஓய்வு நேரம்னு ஒண்ணு இல்ல அப்படின்னா பலவித பாதிப்புகள் உடலுக்கு ஏற்படும். சிலர் ஓய்வே இல்லாம வேலை செய்வாங்க. இதனால முதல்ல பாதிக்கப்படுறது அவங்களுடைய ஆயுட்காலம் தான். தூக்கம் குறையறதால நம்மளுடைய உடலின் செயல்பாடுகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். ஒவ்வொரு வயதினருக்கும் ஒரு சில குறிப்பிட்ட கால அளவுல தூக்கம் தேவைப்படுது. ஏன் அப்படின்னா சராசரியா ஒருத்தருக்கு எட்டு மணி நேர தூக்கம் இன்றியமையாதது. ஏழுல இருந்து எட்டு மணி நேரம் தூங்கல அப்படின்னா எப்படிப்பட்ட நோய்களும் ஆபத்துகளும் உங்களை தாக்கும் அப்படிங்கிறது எந்த சந்தேகமும் இல்லாத ஒண்ணு. ஓய்வின்றி உழைத்தா உடலுக்கு என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறத இந்த காணொளியில பார்க்கலாம். முதலாவதா எதிர்ப்பு சக்தி மண்டலம் பாதிக்கப்படும். சரியான தூக்கம் இல்ல அப்படின்னா முதல்ல நம்மளுடைய உடல்ல பாதிக்கப்படக்கூடியது எதிர்ப்பு சக்தி மண்டலம் தான். தூக்கம் இல்லாததால எதிர்ப்பு சக்தி மண்டலம் வெளிப்படுத்தக்கூடிய கிளைட்டோகைன் அப்படிங்கிற மூலக்கூறு குறைந்து அடிக்கடி உடல் நல குறைபாடுகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாம நோய் தொற்றுகளுக்கும் இது வழிவகுக்கும். இரண்டாவதா இதயமும் தூக்கமும். எட்டு மணி நேர தூக்கம் இல்ல அப்படின்னா உங்களுக்கு நாற்பத்தைந்து சதவிகித இதய நோய் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு பல ஆய்வுகள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதோட இதயத்தின் செயல்பாடுகள் சீராகவும் இருக்காது. எட்டு மணி நேரம் தூங்குனா ரத்த அழுத்தத்தை சமமா வச்சு இதய பிரச்சனைகளை தவிர்க்கலாம். மூன்றாவதா உடல் எடை. எட்டு மணி நேரம் தூங்குறவங்களுக்கு உடல் எடை கூடும் பிரச்சனை இருக்காதாம். ஆறு மணி நேரத்துக்கு குறைவா தூங்குறவங்களுக்கு உடல் எடை தாறுமாறாக கூடும் அப்படின்னு மருத்துவர்கள் குறிப்பிடுறாங்க. சிலருக்கு அடிக்கடி உடல் சோர்வு ஏற்படுவதற்கு முதல் காரணமே இதுவாதான் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நான்காவதா திறன் குறைபாடுகள். ஒருத்தருக்கு எட்டு மணி நேர தூக்கம் இல்ல அப்படின்னா ஞாபக சக்தி குறைந்து விடுமாம். இதுவே சரியான தூக்கம் இருந்துச்சு அப்படின்னா மூளை ஆரோக்கியமா இருந்து எல்லாவித வேலைகளையும் சுறுசுறுப்பா செய்ய உதவும் அப்படின்னும் ஞாபக சக்தி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஐந்தாவதா சர்க்கரை நோய் பாதிப்பு. குறைந்த தூக்கம் இருந்துச்சுன்னா பலவித பாதிப்புகள் ஒன்றன் பின் ஒன்றா வந்துட்டேதான் இருக்கும். அதுல முக்கியமான ஒண்ணு அப்படின்னு பார்த்தா சர்க்கரை நோய் பாதிப்பு. தூக்கம் சரியா இல்ல அப்படின்னா குளுக்கோஸ் உற்பத்தி தடைப்பட ஆரம்பிக்கும். இதனால சர்க்கரை நோய் உங்களை ரொம்ப எளிதா தாக்கிடும். ஆறாவதா நீண்ட ஆயுள். எட்டு மணி நேர தூக்கம் உங்களை அதிக ஆயுளோட வச்சுக்கும். யாரெல்லாம் ஆறு மணி நேரத்துக்கு குறைவா தூங்குறாங்களோ அவங்களுடைய ஆயுளும் குறையும் அப்படின்னு ஆராய்ச்சியில கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. மேலும் மிக இளம் வயதிலேயே அவங்கள மரணம் நெருங்க அதிக வாய்ப்புகளும் இருக்காம். ஏழாவதா தசை வளர்ச்சி. நம்ம எவ்வளவு நேரம் தூங்குறோமோ அதை பொறுத்துதான் நம்மளுடைய உடல் உறுப்புகளின் வளர்ச்சியும் நிர்ணயிக்கப்படும். அந்த வகையில குறைவான நேரம் நம்ம தூங்கினோம்னா நம்ம தசை வளர்ச்சி குறைய ஆரம்பிக்கும். அதோட ரத்த ஓட்டமும் பாதிக்கப்படும். எட்டாவதா மன அழுத்தம். தூக்கம் குறைஞ்சது அப்படின்னா மன அழுத்தம் அதிகரிக்க கூடும். நிம்மதியான தூக்கம் இல்லாம இருக்கவங்க மன உளைச்சலால பாதிக்கப்பட்டிருப்பாங்க. எட்டு மணி நேர தூக்கம் இல்ல அப்படின்னா மன அழுத்த குறைபாடு ஏற்படும் அப்படின்னு மருத்துவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. ஒன்பதாவதா நல்ல தூக்கம் இருந்துச்சு அப்படின்னா உடலுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. எட்டு மணி நேரம் தூங்கினா சரும பிரச்சனைகள் குறைந்து நீண்ட நல்ல இளமையான சருமத்தை நம்ம பெற முடியும். அது மட்டும் இல்லாம முக சுருக்கங்கள் ஏற்படும் வாய்ப்புகளும் குறையும். இது போன்ற எந்தவித உடல்நல குறைபாடுகளும் இல்லாம ஆரோக்கியமா வாழணும் அப்படின்னா எட்டு மணி நேர தூக்கம் ரொம்ப ரொம்ப அவசியமானது. இந்த காணொளி பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கருத்து பெட்டியில பதிவிடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க.
Subscribe, subscribe, subscribe.